இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா K F C ஸ்டைலில் ஃப்ரைடு சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நாங்கள் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மட்டும்தான் விரதம் இருப்போம். நீங்கள் விரதமாக இருந்தால் வேறு வழி இல்லை, மாதம் முடிஞ்சது செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். K F C chicken பண்ணுறதுக்கு அஞ்சு லெக் பீஸ் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் லெக் பீஸ் தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் எந்த பீஸ் வேணாலும் பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலாலாம் உள்ளே இறங்கிறதுக்காக இந்த மாதிரி அங்கங்கே கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சின்ன கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு அரை லெமனை புழிஞ்சுக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு நான் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இதில் போட்டுக்கலாம். இதை நல்லா பெசரி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்காவது ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுக்கணும். நான் தோலோட தான் இந்த சிக்கனை வாங்கியிருக்கேன், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தோல் வேணான்னா நீங்கள் தோல் இல்லாமல் கூட வாங்கிக்கலாம். இதை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, சிக்கன் நல்லா ஊறி இருக்கும். இப்போ இன்னொரு பவுலில் ஒரு கப்பு மைதா மாவு போட்டுக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், அரை ஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை இந்த மாவில் போட்டு பெரட்டி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கோட் பண்ணிக்கங்க. இது மாதிரி கோட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நம்ம ரெண்டு வாட்டி கோட் பண்ண வேண்டியிருக்கும், அப்போ தான் லேயர் லேயராக வரும். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி கோட் பண்ணி வச்சுக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு முறை இது மாதிரி கோட் பண்ணி வச்சாச்சு. இப்போ மறுபடியும் ரெண்டாவது வாட்டி கோட் பண்ண போகிறோம். நம்ம சிக்கனை ஊற வச்ச மசாலாவிலே முக்கி எடுத்து திரும்பவும் இந்த மைதா மாவு மிக்சியில் கோட் பண்ணி எடுத்து தட்டில் வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா சிக்கனையும் டபுள் கோட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா சிக்கனையும் ரெண்டு முறை கோட் பண்ணியாச்சு. அடுத்தது அடுப்பில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு ரெண்டு சிக்கனாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். எல்லா பக்கமும் வேகிற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு சிக்கன் நல்லா லோ ஃப்ளேமில் வந்துருச்சு. பாருங்கள் எப்படி லேயர் லேயராக வந்திருக்குன்னு. இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி மீதம் உள்ள சிக்கனையும் பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், K F C fried chicken ready ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.